Hello friends, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எம்ஹெச்சிசியோட டெஸ்ட் பேட்சோட ஃபோர் இதுக்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel daily seven o'clock வந்து லைவ் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு என்னென்ன டாபிக்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. டெய்லி லைவுக்கு வாங்க, ஜாலியாக தான் இன்ட்ரெஸ்டாக நிறைய பேர் பரவாயில்ல சூப்பராக கமெண்ட் பண்ணுறீங்க நிறைய பேர். இதே வைப்பில் இருங்க, எக்ஸாமில் கம்பல்சரி நம்ம பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வாங்கிடலாங்க. வாங்க என்னென்ன டாபிக் பார்த்துடலாம். இன்னைக்கான ஷெடியூல் தமிழ் என்னன்னாங்க, நைன்த்து ஸ்டாண்டர்டில் நியூ புக்குங்க. அதுவே மேக்ஸில் என்ன என்னென்ன டாபிக் பார்க்கணும்னா தனி வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுங்க. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சதுங்க. அதே ஜிஎஸ்ல என்ன பண்ணீங்கன்னா அரசியலமைப்பு பாலிட்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பாருங்கள். இன்னைக்கு அந்த டாபிக்லேருந்து இந்த டாபிக்லேருந்து கொஷின் கேட்பாங்க. கொஷின் ஓவராலாக நம்ம எத்தனை கொஷின் வேணால் கேட்கலாம். Seven o'clock live start ஆகி செவன் தேர்ட்டி இல்லை செவன் ஃபார்ட்டி வரைக்கும் இருக்குங்க லைவ். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஸ்டின். ப்ளஸ் எந்த கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குதோ அதெல்லாம் தான் கேட்டுருக்கிறேன். மேக்ஸ் மட்டும் தனியாக உங்களுக்கு கொஷின் தரலான்னு இருக்கிறேன். ஏன்னா எல்லா டாபிக் கலந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி கொஷினாண்ட கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். எத்தனை பேர் லைவ்ல வந்தால் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு சொல்லி பார்க்கலாங்க. மறக்காமல் எல்லாரும் இன்னைக்கான லைவ் கம்பல்சரி வந்துருங்க. Thank you for love and support.